சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். ஆதி சருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம் ஆதி சருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம் அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம் அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம் நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு ஓதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு ஓதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். மானாபிமானனுக்கு வாணனுக்கு மங்களம் மானாபிமானனுக்கு வாணனுக்கு மங்களம் வளர்கலை ஞானனுக்கு ஞானனுக்கு மங்களம் வளர்கலை ஞானனுக்கு ஞானனுக்கு மங்களம் காணானல் தேயனுக்கு கன்னிமாரி சேயனுக்கு காணானல் தேயனுக்கு கன்னிமாரி சேயனுக்கு கோணார் சகாயனுக்கு குரு பெத்தலேயனுக்கு கோனார் சகாயனுக்கு கூறு பெத்தலேயனுக்கு சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் திரி ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம் பத்து லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம் பரமபதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம் பரமபதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம் சத்திய விஸ்தாரனுக்கு சருவாதிகாரனுக்கு சத்திய விஸ்தாரனுக்கு சருவாதிகாரனுக்கு பத்தர் உபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு பத்தர் உபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு சீர் இயேசு நாதனுக்கு ஜெயமங்களம் ஆதி திரி கணாதனுக்கு சுபமங்களம்.